சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, என்னிடம் நீ கூறும் அதிகமான வார்த்தையே என் துணையை என்னிடம் வந்து பேச வையுங்கள் சாயப்பா என்று நீ கேட்கிறாயல்லவா? உன் கோரிக்கையை நான் ஏற்று உனக்கான பதிலை நான் தரப்போகிறேன். அதை முழுவதுமாக கேட்டால்தான் உனக்கு புரியும். யாரை நினைத்து ஏங்கிக் கொண்டு என்னிடம் பேச வையுங்கள், என்னையும் என் துணையையும் சந்திக்க வையுங்கள் சாயப்பா என்று எங்களுக்குள் இன்னொரு சந்தர்ப்பங்களை கொடுங்கள் என்று நீ கலங்கினாயே, அவரை உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன். உன்னை அவரே அழைத்து உன்னிடம் பேசுவார். உங்கள் மனதில் இருக்கும் கருத்து வேறுபாடுகளை மறந்து உன்னிடம் வந்து நான் பேச வைப்பேன். என்ன சாயப்பா, இதையே தான் சொல்கிறீர்கள், ஆனால் எதுவும் நடக்கவில்லையே என்று நீ என்னிடம் கேட்கிறாய். உன்னிடம் இதை நான் சொல்வார் சவாலாக சொல்கிறேன். நீ எந்த அளவில் என்னை நீ நம்பி உன் ஆழ்மனதில் என்னை நினைத்து நீ கேட்கிறாயோ அதை விட பல மடங்கு இதை நான் உனக்கு செய்ய போகிறேன். நீ நினைத்ததை நினைத்தபடி நடத்துவேன். உடனே கேள். உன் மனதில் என்னவெல்லாம் வேண்டும் என்று கேட்பாயோ அதையெல்லாம் உனக்கு நான் செய்வேன் குழந்தையே. நீ நினைத்து ஏங்கும் அந்த உறவு எதுவாக இருந்தாலும் சரி, உன் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி, அல்லது உன் உயிரான உறவாக இருந்தாலும் சரி, உன் மனம் ஏங்கும் உறவை உன்னிடம் நான் பேச வைப்பேன். இது என் சத்திய வாக்கு. நீ நினைத்த நீ வேண்டும் என்று நினைப்பதில் இருக்கும் குழப்பங்களை கலைத்தேன். உன் குழப்பங்களை விட்டு நீ வெளியே வா. உன் உறவை நீ எதிர்பார்த்து இரு, அதை காத்து கொண்டிரு. உங்கள் உறவுக்குள் பலப்படும் அந்த நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் நீ பேசும் பேச்சு அன்பு இருக்கட்டும். அப்பொழுதுதான் நீ விரும்பும் உறவுகளிடையே மனக்கசப்பு வராது. நீ கண்ணீர் விட்டது போதும், கலங்காதே. உறவுகள் உடைந்தால் உண்டாகும் வருத்தம் மறந்ததை விட கொடுமையானது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன் சாயப்பாவும் ஒரு துளி பாசத்திற்காக ஏங்குவேன். அந்த அன்பு உன்னிடம் உள்ளதால் தான் உன் நிழலாய் உன்னோடு நான் பின்தொடர்ந்து வருகிறேன். உன் சாயப்பா மீது கோபப்படாதே. பல தடைகளும் பல காலங்களும் கலக்கங்களும் தாமதமாக இருக்கலாம். அதற்காக உன் மனதை போட்டு வீணாக குழப்பிக்கொண்டு உன்னையும் வருத்தி கொண்டு இருக்காதே. இன்று நான் சவால் விட்டு கூறுகிறேன், உன் துணை உன்னை அழைத்து பேசுவார். நீ யாரிடம் பேசாமல் மன வருத்தத்துடன் அவர் வருவார் என்று ஏங்கிக் கொண்டு பார்த்திருந்த அந்த நேரம் இப்பொழுது கனிந்து விட்டது. உன் மீது தவறு இல்லை, எல்லாம் விதியின் வசமே. உங்கள் பிரிவு நீடிப்பது இன்றொரு முடிந்து விட்டது. நீங்கள் ஒன்று சேரும் காலம் வந்துவிட்டது. இனி உன் துணை உன்னிடம் அன்பாக பேசுவார். உன்னோடு இணைந்து அவர் மகிழ்ச்சியாக வாழ்வார். எனக்காக இனி நீ ஒன்றை மட்டும் செய். தினம் இரவு தூங்கும் முன் தினமும் என் நாமத்தை 9 முறை எழுதிவிட்டு உன் கோரிக்கைகளை என்னிடம் கூறிவிட்டு நீ உறங்கச் செல். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். இதை நீ செய்து வர நான் சவால் விட்டு கூறிய உன் உறவு உன்னிடமே தாமதமில்லாமல் உன்னை அழைத்து பேசுவார். மகிழ்ச்சியோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.